நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது இறைவனின் திருவருளை பெறுவது எப்படி. அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது மனிதர்களின் தயவினால் வருவது. இறைவனால் கொடுக்கப்படுவது அருள், மனிதனால் செய்யக்கூடியது இரக்கத்துடன் கூடிய தர்மம். எனவே சிறு வெளிச்சத்தை கொண்டு பெரு வெளிச்சத்தை நாம் பெறுவது போல சிறிய தயவாகிய ஜீவ தயவை கொண்டு பெரும் தயவாகிய கடவுளின் அருளை நாம் பெற வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும். கடவுளின் அருளால் நமது ஆன்ம அறிவாகிய புத்தியை கொண்டு நன்மை தீமைகளை விளக்கி காட்டுவதாயும் நாம் எப்படி அறிகின்றோமோ அப்படியாகவும் உள்ளது. நாம் உணரும் அருள் வெளியிலும் நம் உடலிலும் எப்படி விளங்குகின்றது என்றால், காண்பார் காணும் இடம், காணப்படும் இடம், அறிவார் அறியும் இடம், அறியப்படும் இடம், தூண்டுவார் தூண்டும் இடம், தூண்டப்படும் இடம், சுவைப்பார் சுவைக்கும் இடம், சுவைக்கப்படும் இடம், கேட்பார் கேட்கும் இடம், கேட்கப்படும் இடம் முதலியவைகளாக இவைகள் விளங்குகின்றது. நாம் இப்படி விளங்கும் அருளை பெறுவதற்கான உபாயம் நம் அறிவை பயன்படுத்தி நன்மை தீமையை விசாரித்து நன்மையை உருவாய் விளங்கும் மேல்நிலை பெற்றவர்களின் துணை கொண்டு அவரால் கட்டளையிடப்படும் திருப்பணியை கைக்கொண்டு இடைவிடாது செய்யுங்கால் அவ்வருள் நிச்சயம் நம்மை அடையும். நன்மை தீமை என்பவை பாவம் புண்ணியமாகும். நாம் செய்யும் பாவங்களும் புண்ணியங்களும் நமக்கு நன்மை தீமைகளாக வந்து அடைகின்றன. பாவ புண்ணியங்கள் நம்மை எப்படி அடைகின்றன என்றால், மனதினாலும் சொல்லாலும் உடம்பாலும் செயலாலும் அடைகின்றது. இவைகள் 12 வகையாய் சித்தர்கள் பிரித்துள்ளனர். 1. மனத்தால் வரும் பாவங்கள் 4 வகையாகும். செய்யக்கூடாத செயலை செய்ய நினைத்தல், மற்றவருடைய சொத்தை அபகரிக்க நினைத்தல், அந்நியருக்கு தீங்கு செய்ய நினைத்தல், முடியாத காரியங்களை நினைத்து அவை அந்நியர்களுக்கு முடிந்ததை நினைத்து பொறாமை அடைதல். 2. சொல்லால் வரும் பாவங்கள் பொய் சொல்லல், கோல் சொல்லல், புறங்கூறல், வீணுக்கு அழுதல் இவை நான்கும் ஆகும். 3. உடலால் வரும் பாவங்கள் பிறர் மனைவியை தழுவுதல், புசிக்கத்தகாத வேத விரோத ஆகாரங்களை புசித்தல், மற்றவர்களை இம்சை செய்தல், தீங்கு செய்பவர்களை தடுக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்தல் இவை நான்கும் உடலால் உண்டாகும் பாவங்களாகும். இவைகளை தவிர்க்க புண்ணியம் செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். 1. மனிதனால் நன்மை உண்டாக நினைத்தல், பொறாமை அடையாதிருத்தல், அந்நியர் சொத்தை தனதாக்கி கொள்ளாமல் இருத்தல், தனது மனைவியை தவிர அந்நியமான பெண்களை தாய் சகோதரிகளாக போன்று நினைத்தால் இவை அனைத்தும் மனதினால் வரும் புண்ணியங்களாகும். வாக்கினால் வரும் புண்ணியங்கள் பொய் சொல்லாமல் இருத்தல், கோல் சொல்லாதிருத்தல், இன் சொல்லாடல், இறைவனை முழு மனதுடன் வணங்க வேண்டும். இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் புண்ணியங்களாகும். ஒரு சிலர் திருக்கோயில்களில் சென்று வணங்குங்கால் பக்கத்தில் இருப்பதை பார்ப்பார்கள், மேலே பார்ப்பார்கள், கீழே பார்ப்பார்கள், பலவித சிந்தனைகள் இருப்பார்கள். அது மாதிரி இருக்கக்கூடாது. இறைவ சிந்தனையோடு கோயில்களுக்கு சென்று வணங்க வேண்டும். அவைதான் வாக்கினால் வரும் புண்ணியங்களுக்கு ஒரு பகுதியாகும். தேகத்தினால் வரும் புண்ணியங்கள் மற்றவருக்கு தீங்கு உண்டாகுங்கால் பொதுவாக மற்றவருக்கு தீங்கு உண்டாகுங்கால் விலக்குவது, அவர்களுக்கு முடிந்தவரை நன்மை செய்வது போன்றவை தேகத்தால் உண்டாகும் புண்ணியங்களாகும். அறிந்து செய்த பாவங்களும் அறியாமல் நாம் செய்த பாவங்களும் எவ்வாறு நீங்கும் என்றால், யாத்திரையாக புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று இயன்ற வரையில் அன்னதானம் செய்வதும், மகான்களுக்கு தொண்டு செய்வதும், மகான்களை பார்க்க முடியாவிட்டால் அவர்கள் ஜீவசமாதி சென்று வழிபடுவதும், இரக்கத்துடன் பாவகாரியங்களை மேலும் செய்யாமல் துஷ்டர்கள் கூட பழகாமலும் இறைவனின் திருவருளை சிந்தித்து கொண்டிருந்தால் படிப்படியாக நீங்கும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஆகவே மேற்சொன்னவைகளை நாம் அவசியம் பரிசுத்தமடைந்து நிம்மதியாக வாழ வழிவகுக்கும் என்பது சத்தியமான உண்மையாகும். நாம் நடைமுறையில் பல பாவங்களை செய்கிறோம், புண்ணியங்கள் கொஞ்சம் தான் செய்கிறோம். ஆகவே நடைமுறையில் எண்ணத்தால் செய்கிற பாவங்களும் செயலால் செய்கிற பாவங்களும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இவைகளை நிவர்த்தி செய்வதுதான் மேலே சொன்னவைகளாகும். ஆகவே நாம் இரக்கத்துடன் வாழ வேண்டும். வள்ளல் பெருமானும் அதுதான் கூறுகிறார். இரக்கம்தான் என்னை மேல்நிலையில் அடைந்தது. நீங்களும் இரக்கத்தோடு வாழுங்கள், மேல்நிலையை அடைய வாய்ப்பு இருக்கிறது. இப்பிரிவில் இல்லாததும் அடுத்த பிரிவில் அடையலாம் என்று கூறுகின்றார். ஆகவே தயவுசெய்து இவைகளை கவனத்தில் கொண்டு நாம் எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது இறைநிலையும் நாமும் என்ற சேனலை அன்புடன் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.